ஃபாரினுக்கு kashmirல இருக்கக்கூடிய ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து அனுப்புவீங்களா அப்படின்னு நிறைய நண்பர்கள் வந்து கேட்குறாங்க. இப்போ வரைக்கும் நம்ம இந்தியாவுக்குள்ளே மட்டும்தாங்க ட்ரை ஃப்ரூட்ஸ் டெலிவரி வந்து பண்ணிகிட்ருக்கோம். மேபி வந்து நெக்ஸ்ட் இயர் தான் வந்து அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணணும். அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது வந்து சாதாரண காரியம் இல்லைங்க. அது நிறைய வந்து எஃபர்ட் வேணும். இப்போ வந்து நான் வீட்டு வேலையும் பார்த்துட்டு பேபிஸ் வந்து மெயின்டைன் பண்ணிவிட்டு இதையும் வந்து பார்க்குறதுக்கு என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் வந்து ரீசன். அவங்க இல்லை அப்படின்னா எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஃபுல்லாக இந்த பேக்கிங் எல்லாமே மாஸ்டர் தான் வந்து பண்ணுவாங்க. நிறைய நம்மக்கிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ் அவங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா மாஸ் அவங்களே வந்து சொல்லுவாங்க, அக்கா மாஸ்டர் வந்து பேக் பண்ணுறத பிரிக்கிறதுக்கே வந்து ரொம்ப டைம் எடுக்குது, எனக்கா இப்படி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அவங்க தாங்க இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக நான் சொன்னேன்ல ஆன்லைன் போட்டிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு. அப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணையில் தாங்க இன்டர்நேஷ்னல் கொரியரும் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ வரைக்கும் நம்ம இந்தியாவுக்குள்ள மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பேக்கிங் வந்து லாஸ்ட் வீக் நிறைய நண்பர்கள் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து ட்ராப் பண்ண தான் நானும் மாஸ்டரும் போயிட்டுருக்கோங்க. Thanks for வாட்சிங்.